Welcome to HILDA'S KITCHEN. எனக்கு சூப்பரான பால் கொழுக்கட்டை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன், நீங்கள் எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். ஒரு டீ டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணி, தலை தலைன்னு கொதிக்கிற தண்ணியை இதை இது கூட சேர்த்து நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் வந்து பண்ண முடியாது, கொதிக்க கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம கையில் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆறின பிறகு செய்யலாம். தண்ணி கொதிக்கிற தண்ணியை ஊற்றணும், அப்போ தான் பச்சை வாசனை போகும் போகும். இப்போ நல்லா இந்த மாதிரி உருண்டை செய்து வச்சுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் உருண்டை செய்து வச்சுக்கலாம். அதே போல் உங்களால் இந்த உருண்டை செய்ய முடியல, எனக்கு நேரம் இல்லை, வயசானவங்களால் முடியாது, குழந்தைங்க வச்சுட்டு இருக்கிறவங்களால இந்த மாதிரி உருண்டைலாம் செய்ய முடியாது. அதுக்கு இந்த முறுக்கு Maker இருக்குது பார்த்தீங்க, அதில் தேவையான அளவு மாவை சேர்த்து இதை மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ வந்து மூணு விதமான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு முடி தேங்காய் எடுத்து ஜூஸ் எடுத்து எடுத்திருக்கேன். ரெண்டு வந்து கொஞ்சம் தண்ணியானது, முதல் பால் வந்து திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ மூணாவது தண்ணியாக இருக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அந்த தேங்காய் பால் வந்து கொஞ்சம் கொதி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே செய்து வச்சுருக்க அந்த உருண்டைகளை சேர்த்துடலாம். நீங்கள் கொதி வராமல் த தேங்காய் பால் வந்து சில்லுன்னு இருக்கும்போது சேர்த்திங்கன்னா கரைஞ்சி போயிடும். இப்போது இந்த முறுக்கு Maker எடுத்து நம்ம அந்த மாதிரி காரா சேவு மாதிரி அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம அரிசி மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக கூட ஒரு டேபிள் ஸ்பூனோ ரெண்டு டேபிள் ஸ்பூனோ நீங்கள் டைரெக்டாக கூட அந்த தேங்காய் பாலில் சேர்க்கலாம். நான் கரைச்சி தான் சேர்க்குறேன். இப்போ வந்து ரெண்டாவது தேங்காய் பால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நீங்கள் ரொம்ப அப்படியே கரண்டி வச்சு அப்படியே கலரி விடக்கூடாது, எல்லாமே உடஞ்சி போயிடும். இது கொஞ்சம் வேகட்டும். இது வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும், ரொம்ப நேரம் ஆகாது. ஏற்கனவே நம்ம கொதிக்கிற தண்ணியை தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் அந்த உருண்டைகள் வந்து பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இப்போ ஒரு பிஞ்ச் வந்து ஒரு துளி வந்து உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வச்சிடலாம். அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அது ரொம்ப கிளறி விட்டுறக்கூடாது. இப்போது பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போது முதல் பால் நம்ம திக்காக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது கூட நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இல்லைன்னா ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு நிமிஷம் ஒரு கொதி வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து சர்க்கரை சேர்க்கலை, அப்புறமா தான் சேர்க்கலான்னு இருக்கிறேன். சர்க்கரையோ வெல்லமோ ஒரு முக்கால் கப் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.